அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். இந்த அறிக்கை உண்மையாக பட்டுச்சுன்னா உங்கள் உறவினர் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்க விவசாயிகிட்ட கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? நம்ம வந்து இப்போ வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடுறோம். இன்றைக்கி வந்து கடுமையான மழை பெய்யும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் தெற்கு டெல்டாவில் நாகப்பட்டினம், காரைக்கால் கீழே ஒரு மிதமான மழை தான், பெரிய கனமழை அப்படிலாம் கிடையாது. நாளைக்கு பத்தாம் தேதி கொஞ்சம் மழை இருக்கலாம் வடக்கு டெல்டா மயிலாடுதுறை வரைக்கும். நாங்கள் வந்து இதை வந்து புதுச்சேரி கடலூர் வரைக்கும் எதிர்பார்த்தோம். இதுக்கு மழை வராததுக்கு காரணம் வட கிழ இதுலேருந்து வடமேற்கிலேருந்து வந்த குளிரலை வந்து கடுமையாக இருக்குது. அதனால் இனிமேல் மழைங்கிறது மேலே வந்து அந்த டிராஃப் அமைப்பெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து இனிமே வடகிழக்கு பருவமழை குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஐடிசி செட் கீழே இருக்குது. அதாவது இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோனுங்கிற அந்த வெப்ப மண்டல காற்று குவிதல் பகுதி கீழே இருக்குது. இதில் ஆக்சுவலாக மாட்ட போகிறது எதுன்னு கேட்டிங்கன்னா இலங்கை தான் திரும்ப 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 அடி வாங்க போகுது. அதாவது வேதாரண்யம், கோடியக்கரை, நாகப்பட்டினம், கடலூர் அப்படியே லேசாக ஒரு கரு ஒன்று போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அதுக்குள்ளே தான். இதில் மயிலாடுதுறையே உள்ளே வரல. அதனால் இனிமே வந்து தெற்கு டெல்டாவில் லேசாக மழை இருக்கலாம். இன்றைக்கி ஒம்போதுங்க, இன்றைக்கி மழை பெருசாக இல்லை, குளிர் வந்துச்சு, கடுமையான குளிர் இரவு. நாளைக்கு பத்து, பதினொன்று, இனிமே வேர்த்துச்சுன்னா மழை வருங்க. நல்லா முழு தெரிஞ்சிங்க. வேர்க்கலை குளிர் வந்து இனிமேல் மழை வர்றது கொஞ்சம் சிரமந்தான். என்னடா வேர்த்தாலும் மழை வரும் அப்படின்னு சொன்னாங்களே, இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, அதில் பதினஞ்சு கூட கிடையாது. பதினாறு, பதினேழு அந்த சுழற்சி லேசாக மேலே வருது. இருந்தாலும் அந்த குளிர்காற்று சதவிகிதமும் வெப்ப நீராவின் சதவீதமும் ஒன்றா இருக்காது. அதனால் குளிர்காற்றினுடைய சதவீதம் அதிகமாக இருக்கிறதுனால மழை வந்து பெரிய மழையெல்லாம் இருக்காது, தூறல் சாரலோடு போயிடும். அதை விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இருபத்தி நா ரெண்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வரைக்கும் மழை கிடையாது. சொல்ல போனால் இன்னையிலேருந்து ஒரு இருபது நாளைக்கு பெரிய மழைங்கிறது இல்லை. அதாவது நாளைக்கு ஒரு மழை எதிர்பார்க்கலாம் டெல்டாவில் பொறுத்த வரைக்கும். சென்னைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, புதுச்சேரிக்கு மேலே வாய்ப்பே இல்லை. குளிர் குளிர் குளிர், கடுமையான குளிர். அதாவது வந்து வரலாறு காணாத குளிர் இருக்க போகுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. நான் சொன்னேன் மார்கழியில் வந்து குளிர்காலம் இல்லை மழைக்காலமாக மாறிடும், அதெல்லாம் வந்து கடைசியில் தான் இல்லை. இப்போ வந்து அது வந்து அந்த முடிவுலேருந்து நான் பின்வாங்கிட்டேன். ரைட்டுங்களா? அது வந்து இல்லை இல்லை ஐடிசி செட் கீழே இருக்குது. கீழே வந்து தென்னரை கோலத்தில் ஒரு நிகழ்வு வந்துடுது. அதனால் ஆனால் எம்ஜிஓ இருபத்தி ரெண்டாம் தேதி எதிர்பார்த்தது வரலை. அது வந்து ஜனவரி ரெண்டாம் தேதி தான் ஃபேஸுக்கே வருது. அது அறுபது நாள் சித்தம் போக்கு சிவம் போக்கு. அதனால் ஜனவரி மாதம் மழை தொடங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எம்ஜிஓ வந்த பிறகு தான். நான் தான் சொன்னேன், மழை காரணிகளின் அரசன். ஐஆர்விஎஃப் எதுவுமே எதுவும் பண்ண முடியாது. அதனால் ஜனவரி மாதம் மழை பெஞ்சதுன்னா அந்த முன்னா அறுவடைக்கு கதிர் வர நேரத்தில் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கலாம் இருக்கலாம் தான் அதுவும். ஆனால் நிச்சயமாக எம்ஜிஓ வந்துச்சுன்னா ஒரு மழை இருக்குது. அதாவது ஜனவரி ரெண்டாம் தேதி அந்த நேரத்தில் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்காது. ஆனால் பொங்கலுக்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அறப்பறக்கிற நேரத்தில் சரியான நேரத்தில் நடவு நட்டு இருந்தாங்கன்னா கரெக்டான அறுவடை வந்து அவங்க பொங்கல் நேரத்தில் வரும். அந்த நேரத்தில் ஒரு மழை இருக்கும். அதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணீர் தட்டுப்பாடே, அதாவது வந்து வாய்க்காலில் தண்ணி கேட்குற நிலமையில தான் இருக்கும்னு பத்து நாளில் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய மழையெல்லாம் இருக்காது. நாளைக்கு ஒரு நாள் மழை நம்ம டெல்டாவை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு அது ஒரு ரெண்டு மூணு சென்டிமீட்டர் தான் மழை இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த மாத கடைசி வரைக்கும், ஜனவரி கடைசி வரைக்கும்.
டிசம்பர் கடைசி வரைக்கும்.
அதில் வர்ற புயல் வர எதிர்பார்த்தோம்ல, அதுவும் இலங்கை கிட்ட கீழேயே தான் போக போகுது. காரு தாழ்வு மண்டலமோ தாழ்வு சுழற்சியாக ஒரு சிறிய சுழற்சியாகவும். அதனால் என்னடா திடீர்னு பல்ட்டி அடிச்சிட்டானேன்னா இருக்கிறத அதான் சொல்கிறேன்னா, உண்மையான வானிலை அறிக்கை வேணும்னா இதை பாருங்கள். சும்மா நாச்சிக்கும் வரப்போகுது வரப்போகுதுன்னா அதெல்லாம் நிச்சயமாக வராது. ஜனவரி மாதம் வேணால் அந்த சாப்பாட்டை நான் எப்போதுமே சொல்லுவேன், கையில் எடுத்துகிட்டு சாப்பிட்ற நேரத்தில் வந்து தட்டி விடுறதுக்கு இருக்கும். நல்லா எருவெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம். நல்லா கதிர் வந்திருக்கும். அந்த நேரம் எதாவது பண்ண போதா என்னமோ தெரியல, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையையும் இறைவனும் இறைஞ்சுவோம், அவ்வளோதான். அதனால் டிசம்பர் மாதம் ஒரு பெரிய மழை அப்படிங்கிறது புதுச்சேரிக்கு மேலே நிச்சயமாக கிடையாது. இப்போ கடலூருக்கு கீழே மயிலாடுதுறை இந்த பக்கமும் மேலே திருச்சிராப்பள்ளியும் போகாது. அப்படியே கட் பண்ணி ஒரு அறுபது கிலோமீட்டர் நான் எப்பொழுதுமே சொல்லுவேன் தென்மேற்கு பருவமழை காலத்தில் அந்த மாதிரி கட் பண்ணி அப்படியே இது வந்துடும். அதனால் ஒரு பெரிய மழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. நாகப்பட்டினம், காரைக்கால் இதில் கொஞ்சம் மழை இருந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் வந்து நாளைக்கு ஒரு நாள், அப்புறம் பதினாறு பதினேழு, அதுக்கப்புறம் மழை கிடையாது. அப்புறம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே தான். அதை வந்து இன்னொரு பதினஞ்சு நாள் இருக்குது. பதினஞ்சு ப இரு ப பார்த்துக்குவோம் அதுக்கப்புறம் என்ன கதைன்னு சொல்லிட்டு. ஏன்னா வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. அதனால் மழையில இது எல்லாமே பூச்சி மருந்து அடிக்கிறத பார்க்குறேன். எங்கே பார்த்தாலும் இந்த ஒரு மேகமூட்டமான வானிலையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குளிரால் நிறைய பூச்சி தொல்லை, நோய் தொல்லைகள் வந்து நிறையா பயிரில் இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. அதனால் அதற்கான ஆயத்த வேலைகளை பார்க்கலாம். நாளைக்கு ஒரு பொழுது இருங்க, அதுக்கப்புறம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு பிரச்சனை கிடையாது. அப்புறம் பதினாறு பதினேழு மருந்து அடிக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இல்லை. பதினேழுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் பத்து நாள் வறண்ட வானிலை தான். வறண்ட வானிலைன்னா என்ன? குளிர் வானிலை. அதில் பூச்சி வந்து மேய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த வேலையை நீங்கள் பாருங்கள். அதனால் வந்து இனிமேல் மழை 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 பெஞ்சு இனிமேல் மழையால் எந்த பிரச்சனையும் இனிமேல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது புதுச்சேரிக்கு மேலே நிச்சயமாக கிடையாது. இதுக்கு கீழே லேசான மழை இருக்கும், ரெண்டு மூணு சென்டிமீட்ரு. அதெல்லாம் இனிமேல் தாங்குகிற மழை தான். இனிமேல் அதனால் வந்து ஒரு இடைஞ்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் வந்து இந்த வருஷம் எல்லாமே எங்கே பார்த்தாலும் பயிர் நல்லா இருக்குது. இந்த பூச்சியெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அறுவடை நேரத்தில் மழை பெய்யாமல் இருக்கணும். இவ்வளோ தான் நம்ம வந்து இறைவன்கிட்டையும் இயற்கையிட்டையும் வேண்டிக்கணும். இந்த வருஷம் சாகுபடி நல்லாவே தான் இருக்கும். பெருசாக வந்து டெல்டாவெல்லாம் எழுதுறதுக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன் அழிஞ்சதுக்கு. அநேகமாக வந்து திருவாரூர் இந்த பக்கம் அதாவது பின்னடவு நட்டவங்க அழிஞ்சு போனதுக்கு வடிகால் இல்லாத இடத்துக்கு இருக்கும். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.